இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை Subscribe பண்ணாதவங்க Subscribe பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
விஜய் டிவியில் ஒளிபரப்பாகிட்டு வர சின்ன மருமகள் சீரியலில் நடிச்சிட்டு இருக்க ஸ்வேதா ஒரு பிரபல யூடியூப் சேனலில் நேர்காணல் கொடுத்துருக்காங்க. இதில் இடம்பெற்றிருக்க சில கியூட்டான தொகுப்பை இந்த வீடியோவில் பார்க்கலாம். சமீப காலமாக நடிகை ஸ்வேதா தன்னோட சமூக ஊடகத்தில் சமையல் தொடர்பாக பதிவிட்டுட்டு வராங்க. இதனால் இவங்க குக் வித் கோமாளி நிகழ்ச்சியில் பங்கேற்க போகிறாங்க அப்படின்ற சந்தேகம் பலருக்குமே எழுந்துட்டு வருது. ஆனால் அந்த தகவலுக்கு ஸ்வேதா மறுப்பு தெரிவிச்சிருந்தாங்க. ஏன்னா அந்த நிகழ்ச்சியில பங்கேற்க வாய்ப்பு கிடைச்சா கலந்து கொள்றதா குறிப்பிட்டிருக்காங்க. இது தவிர படப்பிடிப்பின் பொழுது ரொம்பவே இயல்பா அரட்டை அடிச்சிட்டு இருக்கிறதா ஸ்வேதா சொல்லியிருக்காங்க. இதன் காரணமா இயக்குனர்கிட்ட இருந்து சில நேரங்கள்ல செல்லமா திட்டு வாங்குறது கூட நடக்கும் அப்படின்னு அவங்க தெரிவிச்சிருக்காங்க. அந்த அளவுக்கு ஜாலியா மொத்த யூனிட்டும் பணியாற்றுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் தனக்கு விரைவில் திருமணம் நடைபெற இருக்கிறதாகவும் ஸ்வேதா தெரிவிச்சிருக்காங்க. இது மட்டும் இல்லாம தன்னோட சக நடிகை மற்றும் தோழியோட திருமணத்துல சங்கீத் நிகழ்வுல பாடலுக்கு நடனம் ஆடுறதா ஆர்வமா இருக்கிறதா நேர்காணல ஸ்வேதா குறிப்பிட்டிருக்காங்க. அப்போ காற்று வெளியிடை திரைப்படத்துல இடம்பெற்ற சரட்டு வண்டியில பாடலை தெரியாம சரக்கு வண்டியில அப்படின்னு ஸ்வேதா பாடிட்டாங்க. இத்தனை நாட்களா அந்த பாடலை சரக்கு வண்டியில அப்படின்னு தான் நான் நினைச்சுக்கிட்டு இருந்ததா ஸ்வேதா சொல்லியிருக்காங்க. இதனால மொத்த நேர்காணலும் பார்க்கறதுக்கு செம கியூட்டா அமைஞ்சிருந்தது. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை Subscribe பண்ணுங்க.